நேற்றைய தினம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் ஜி கல்லுப்பட்டி என்ற ஊரில் Vellalar சமுதாயத்தை சார்ந்த திமுக பிரமுகர் 62 வயதான முருகேசன் என்ற நபரை சில மர்ம கும்பல் கொடூரமாக கொலை செய்திருக்காங்க. அதாவது அவரை பேச்சுவார்த்தை என்று கூட்டி சென்று ஒரு காட்டுக்குள்ள வச்சு அவரை தலைவேறு முண்டமேறமாக வெட்டி அவர் தலையை சுமார் ஒரு 4-5 கிலோமீட்டர் தாண்டி அரசு மதுபான கடை அருகில போட்டுட்டு போயிருக்காங்க. தமிழக அரசிற்கும் மதுரை மாவட்ட ஆட்சியாளருக்கும் மதுரை காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் Vellalar முன்னேற்ற கழகம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த பெரியவர் முருகேசன் கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று தனிப்படை வைத்து விசாரித்து உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். தென் மாவட்டத்தில் இதை போல் வரிசையாக கொலை நடந்து கொண்டே இருக்கு. இதை கட்டுப்படுத்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக விழிப்புடன் செயல்பட வேண்டும் மற்றும் முருகேசன் குடும்பத்திற்கு உரிய பாதுகாப்பை வழங்கிட வேண்டும். தொடர்ச்சி திராவிட மாடல் ஆட்சியில் Vellalar சமுதாயத்தின் மக்கள் மீது வன்முறையும் அநீதிகளும் தொடர்ந்து நடக்கிறது. இதை Vellalar முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு 62 வயது உள்ள பெரியவரை இந்த அளவுக்கு கொடூரமாக கொலை செய்யும் குற்றவாளிகளை கடுமையாக வெளியே வராத அளவிற்கு கடுமையாக தண்டிக்க வேண்டும். இதே போல் தண்டனை கடுமையாக இருந்தால்தான் இதே போல் கொடூர குற்றங்கள் செய்ய எண்ணம் யாருக்கும் வராமல் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் Vellalar முன்னேற்ற கழகம் சார்பாக தமிழக அரசிற்கும் மதுரை மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் காவல்துறைகளுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.